மத்திய பிரதேசத்துல இருபது குழந்தைகளுடைய உயிர் பலியாயிருக்கு. இதுக்கு காரணம் Tamil Nadu. என்னங்க இது, மத்திய பிரதேசத்துல குழந்தைகள் பலியானதுக்கு Tamil Nadu எப்படி காரணமா இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கலாம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்வது திராவிட மாடல் ஆட்சியில இங்க நிர்வாக சீர்கேடுன்னு ஒண்ணு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையும் சரியாக செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இருமல் மருந்து குடிச்ச இருபது குழந்தைகள் வந்து உயிர் பலியாயிருக்காங்க. இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மருந்து தமிழ்நாட்டுல தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல எங்க தயாரிக்கப்பட்டது, இதுக்கு பின்னணியில நான் இருப்பது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் முழுமையாக இந்த காணொலியில பார்க்க போறோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஸ்ரேசன் பார்மல்டிகல்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல சுங்குவார் சத்திரம் பக்கத்துல இருக்கு. இது சாலைக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின் சாலை இருக்குல்ல, இந்த சாலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன பில்டிங் தான், ஒரு சின்ன கட்டிடம், தரைத்தளம் தான். மேல ஒரு அறை ஒண்ணு இருக்கு. இதுல பன்னெண்டு பேர் வந்து வேலை பார்த்திருக்காங்க. இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் வந்து ரங்கநாதன் அவர்கள். இவர் வந்து பல ஆண்டுகளாக அங்கதான் மருந்துகளை வந்து தயார் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மருந்துல பெரிய அளவுல வந்து கலப்படம் இருக்கு. இந்த மருந்துல என்ன கலப்படம் இருக்குன்னா, இந்த மருந்தை குடிச்சோம்னா நம்மளுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படும். பெரியவங்க குடிச்சாலே சிறுநீரகம் பாதிக்கப்படும், அப்ப குழந்தைகள் எல்லாம் குடிச்சா உயிர் பலியாகத்தானே செய்யும். அப்படிப்பட்ட ஒரு மருந்தை தமிழ்நாட்டுக்குள்ள காஞ்சிபுரத்துல சுங்குவார் சத்தத்துல தயாரிச்சிருக்காங்க. இது வரைக்கும் மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் என்ன பண்ணுச்சு, ஏன் இதெல்லாம் சரியான ஒழுங்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கல, ஏன் சரியான முறையில கண்காணிக்கலங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கட்டிடங்கள் இடிந்து விழுந்து ஏதாவது மாணவர்கள் பலியாயிட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, கட்டிடத்தை ஆய்வு பண்றேன்னு போவாங்க. சத்துணவு சாப்பிட்டு ஏதாவது குழந்தைகளுக்கு வாந்தி மயக்கம் வந்துருச்சுன்னா உடனே நாங்க சத்துணவை ஆய்வு பண்ண போவாங்க. தனியார் பேருந்துகள், அதாவது தனியார் பேருந்துன்னா பள்ளி வாகனங்கள் இருக்குல்ல, இந்த பள்ளிக்கூடத்துக்கான தனியார் பேருந்துகள் மாணவர்களை ஏத்திட்டு போய் அழைச்சிட்டு வர வாகனம். இந்த வாகனத்துல ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, இல்ல மாணவர்கள் யாராவது பலியாயிட்டாங்க அப்படின்னா உடனடியாக தனியார் பேருந்துகள்லாம் பரிசோதனை பண்ணணும். அதுவும் குறிப்பா இந்த தனியார் பள்ளிக்கூடங்களுடைய பேருந்துகள்லாம் தரமா இருக்கான்னு பார்ப்பாங்க. இதே போலதான் ஏதாவது ஒரு பேருந்து விபத்தோ இல்ல ஏதாவது ஒண்ணு நடந்தா மட்டும்தான் இவங்க வந்து அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. அதே போலதான் இப்பவும். அப்ப ஒரு மருந்து கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன பண்ணுனா எங்கெங்கெல்லாம் மருந்து தயாரிக்கிறாங்க, அந்த தயாரிக்கக்கூடிய மருந்துகள் உடலுக்கு நல்லதா, அது எங்கெல்லாம் போகிறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஆனா இந்த பிரச்சனை நடந்து அக்டோபர் ஒன்னாம் தேதி வந்து சோதனைக்கு அதிகாரிகள் வராங்க. வரும்போது காஞ்சிபுரத்துல சுங்குவார் சத்திரத்துல இந்த மருந்து கம்பெனி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது ரொம்ப ஆச்சரியம். ரொம்ப சின்னதான ஒரு ஃபேக்டரி, ஆனா ஃபேக்டரின்னு சொல்ல முடியாது, ஒரு வீடு வாடகைக்கு எடுத்த மாதிரி இருக்காங்க. இதுக்குள்ள பன்னெண்டு பேர் வேலை பார்த்திருக்காங்க. இந்த பன்னெண்டு பேர் தான் இதோடைய வேலையாட்கள். அப்படிலாம் இருக்கும் போது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா டை எத்திலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெடிசன், அந்த ஒரு கெமிக்கல், அந்த டை எத்திலின் வந்து நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு விழுக்காடு இதுல இருந்திருக்கு. அதனாலதான் இது குழந்தைகளுடைய உயிரை பலி வாங்கியிருக்கு. இந்த டை எத்திலின் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு விழுக்காடு கலந்தாலே அது பெரியவங்க குடிச்சாலே சிறுநீரகம் பாதிக்கப்படுங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, Tamil Nadu அரசு அதுக்கான மருந்து கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒண்ணு இருக்கு, சுகாதாரத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு, அந்த அமைச்சருக்கு கீழே அத்தனை வேலையாட்கள் இருக்காங்க, அத்தனை இயக்குநர்கள், மேலாண்மை இயக்குநர்கள், அதிகாரிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களாப்பா? என்னப்பா இது? இது மத்திய பிரதேசம் மட்டும் இல்ல, ஒடிசாவுக்கும் அந்த மருந்து போயிருக்கு, பாண்டிச்சேரிக்கும் போயிருக்கு. இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய ரங்கநாதன் என்பவர் பல ஆண்டுகளாக தயாரிச்சிருக்காரு. அந்த இடமே சுகாதாரமற்ற முறையில அந்த இடம் இருந்திருக்கு. பல ஆதாரங்கள் இருக்கு. அந்த சுங்குவார் சத்திரத்துல இயங்கக்கூடிய இந்த நிறுவனம் என்பது சுகாதாரமற்ற முறையில உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப துருப்பிடிச்சு போய் அந்த பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள்லாம் சரியில்லாம ரொம்ப எப்படி சொல்றதுன்னா சுகாதாரமே இல்லை. இப்ப நம்ம சொல்றோம்ல, பாருங்க வடக்கண்ண பாருங்க, சுகாதாரமே இல்லாம பானிபூரி தயாரிக்கிறான், சுகாதாரமே இல்லாம உணவு தயாரிக்கிறேன்னு. தமிழ்நாட்டுல சுகாதாரமே இல்லாம மருந்து தயாரிச்சிருக்கான். இதுக்கு திராவிட மாடல் அரசு என்ன சொல்லுது? ஒன்னும் வாய் திறக்கல. அப்ப அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் என்ன சொல்றாரு? நாங்க எல்லாத்தையும் நடவடிக்கை எடுத்திருக்கோம், அவங்களை கைது பண்ணியிருக்கோம், மேற்கொண்டு எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறோங்கிறார். சரி சொல்லிடுவீங்க, இருபது குழந்தைகளுடைய உயிர் போயிடுச்சு, திரும்ப வருமா? அப்ப தமிழ்நாட்டுல எந்த துறையும் சரியா இல்ல. போக்குவரத்து துறையா சரியில்லை, நீதித்துறையா சரியில்லை, காவல்துறையா சரியில்லை, அப்புறம் சுகாதாரத்துறையா சரியில்லை. அப்ப எந்த துறையும் சரியில்லைன்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மக்களும் தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புகிறார்கள். ஐயா இவர் கர அண்ணா அவர்கள் சொன்னாரு எப்படின்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம், பானிபூரி அவன் சரியா செய்யல, வடக்கண்ட சுத்தம் இல்ல, சுகாதாரம் இல்லைங்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல சுகாதாரத்துறைங்கிற ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் சரியா வேலை பார்க்கிறாருன்னு தெரியல. இதே கடந்த காலங்கள்ல எத்தனையோ அரசு மருத்துவமனைகள்ல எத்தனையோ நோயாளிகள் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளும் தரமா இருக்கான்னு கேட்டா இல்ல. அது தரமா இருந்தா அவன் என்ன தனியார்ட்ட போறான்? அப்படி பல சிக்கல்களை நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. எத்தனை காட்சிகள் காணொலிகள் பாக்குறோம். பிரசவ வார்டுல மருத்துவர் இல்ல, பிரசவ நேரத்துல வந்து குழந்தை இறந்து போச்சு, சரியான முறையில அறுவை சிகிச்சை பண்ணல, இப்படி பல சம்பவங்கள் தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த மருந்தை குடிச்ச இருபது குழந்தைகள் மத்திய பிரதேசத்துல உயிர் பலியாயிருக்காங்க. இதற்கு பொறுப்பு திமுக அரசு தானே. அப்ப திமுக அரசை பார்த்து காரி துப்புறாங்களா இல்லையா? இந்த ரங்கநாதன், இந்த உரிமையாளர் ரங்கநாதன் நீங்க கைது பண்ணிட்டீங்க. இதுக்கு பின்னாடி இத்தனை ஆண்டுகளாக இது நடக்கும்போது ஏன் நீங்க பாக்கல? அப்ப ஏதாவது குழந்தைகள் உயிர் பலியானா மட்டும்தான் நீங்க கேட்போம், நாங்க பார்ப்போம், நாங்க வந்து மீட்போம், நாங்க உங்களோட ஸ்டாலின், மக்களுக்காக ஸ்டாலின், தெருவுல ஸ்டாலின், பக்கத்துல ஸ்டாலின், உங்க வீட்டுல ஸ்டாலின். என்னங்க இது? ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த நான்கு ஆண்டுகள் என்ன பண்ணிட்டீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. அப்ப இன்னைக்குதான் இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க. இந்த ரமணா படத்துல சொல்லுவாங்கல்ல, ஓ இதையே இன்னைக்குதான் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படிங்கிற போல இன்னைக்குதான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இந்த உயிர் பலியாகலன்னு வச்சுங்களேன், இதை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் இப்படிதாங்க, ஏதாவது ஒண்ணு அசம்பாவிதம் நடக்கணுங்க, நடந்தாதாங்க உடனே அதுல வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. மத்த நேரத்துல எல்லாம் அந்த உணவு அதிகாரிகள் எல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு உணவகத்துல யாராவது ஒருத்தவங்க உணவு சாப்பிட்டு வாந்தி பேதி மயக்கம் வந்துருச்சு, இல்ல உயிர் பலி போயிடுச்சுன்னா உடனே அந்த உணவகத்துக்கு போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருப்போம், கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சா எத்தனையோ சிறுமிகள் சிறுவர்கள்னு பலியா இருக்காங்க. உடனே அந்த கம்பெனியை போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு உணவு, இந்த உணவு கட்டுப்பாட்டுன்னு ஒண்ணு இருக்கு வாரியம், இது என்ன பண்ணுது? அந்த உணவு சரியான முறையில தயாரிக்கப்படுகிறதா, அந்த உணவுல நஞ்சு கலந்திருக்கா, சுத்தமான முறையில தயாரிக்கப்படுறதா பார்ப்பதே இல்லை. இன்னமும் நீங்க பாருங்க, சென்னைகள்ல, மதுரைகள்ல, திருச்சிகள்ல, இப்படி பல நகரங்கள்ல நீங்க பாருங்க, சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய உணவகங்களா இருக்கட்டும் சரி, நிறைய உணவகங்கள்ல சுத்தமான முறையில தரமான முறையில உணவு தயாரிக்கப்படுகிறதான்னு கேட்டா இல்ல, கேள்வியே இல்லை. இதே கடந்த காலங்கள்ல ஆட்டு இறைச்சிக்கு பதிலா வேற இறைச்சியெல்லாம் போட்டாங்கிறது நம்ம கேள்விப்பட்டோம். அந்தந்த என்னங்க நடக்குது? அப்போ ஒவ்வொரு துறையும் அந்த துறையில என்ன நடக்குதோ அதை பார்க்கணுமா இல்லையா? ஒரு பேருந்து இருக்குன்னா அந்த பேருந்து விபத்துக்குள்ளானா அடுத்த பேருந்து நான் பார்ப்பேன் சரியா இருக்கேன்னா. இது எந்த மாதிரியான ஆட்சி? யாருக்கான ஆட்சி? இது மக்களுக்கான ஆட்சியா? இது யாருக்கான ஆட்சியும் கிடையாது, இது அவர்களுக்கான ஆட்சி. அதுக்கு சாட்சி இந்த சம்பவம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு Tamil Nadu இருக்கு. கேட்டா திராவிட மாடல், ஒட்டுமொத்த திராவிட மாடலை பார்த்து Tamil Nadu மட்டுமல்ல, எங்களுடைய பக்கத்து மாநிலங்கள் மட்டுமல்ல, இந்தியாவே எங்களை பார்த்து ஆகா பெருமிதம் அப்படின்னு சொல்லுது நான் ஸ்டாலின் சொல்லுவாரு. ஆனா காரி துப்புது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை, கேவலமான ஆட்சியை ஐயா ஸ்டாலினால மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்ப என்ன தொடர்ச்சியாக ஒவ்வொரு துறையும் இங்க தோல்வி. ஏற்கனவே சுகாதாரத்துறை தோல்வி, பள்ளி கல்வித்துறை தோல்வி, போக்குவரத்து துறை தோல்வி, எல்லா துறையும் தோல்வி. அதுக்கு இது ஒரு சாட்சி. இப்ப மொத்தத்துல திராவிட மாடல் ஆட்சியே தோல்விதான். அப்ப எந்த விதமான நடவடிக்கை நாங்க எடுக்க மாட்டோம், எந்த அதிகாரிகளுமே வேலை செய்ய மாட்டாங்கன்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க இன்னைக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? முதல்ல ஒரு தலைவன் சரியா இருக்கணுங்க. ஒரு தலைவன் சரியா இருந்தா அவங்க கீழே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரியா இருப்பாங்க. இங்க ஐயா ஸ்டாலினும் சரியில்லை, திராவிட மாடல் ஆட்சியும் சரியில்லை. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.